ஒரு கேள்வி, இஜ்மாவை மார்க்கமாக எடுத்தால் என்ன? ஒண்ணும் இல்லை. எடுத்தா நல்லா நல்ல புது புது அமல்களை செய்யலாம், மறுமையில நரகத்துக்கு போகணும். நான் இல்லை, வேற ஒண்ணும் இல்லை. விருப்பமா? யாரும் விரும்புவாங்களா? ஐயா நரகம் நபி சொல் செயல் அங்கீகாரத்துக்கு அப்பாற்பட்டது. குர்ஆன்ல வந்துட்டு வலா தத்தபிஉ மின் தூனிஹி அவுலியா, அல்லாஹ் வானத்திலிருந்து இறக்கியதை பின்பற்றுங்கள், வேறு எதையும் நீங்கள் பின்பற்றாதீர்கள், அவர்களை அவுலியாக்களாக எடுத்து உங்களை பாதுகாப்பாங்க மறுமையில. மதுஹப் என்ன சொல்றாங்க? ஷாஃபி மதுஹப்ல அவங்க செய்யற விஷயங்கள் கூடாதுன்னு சொன்னா இல்ல, அது இமாமுக்கு தெரியுங்கிறாங்க. அப்ப இமாம் பாதுகாப்பாங்களா? ஒரு காலம் பாதுகாக்க மாட்டான். மறுமையில வந்து சொல்லுவான், யா அல்லாஹ், நான் சொன்ன இவங்களுக்கு, ஷாஃபி இமாம் சொல்லுவாங்க, நான் சொல்வது குர்ஆன் ஹதீஸாக இருந்தால் எடுத்து நடவுங்கள், குர்ஆன் ஹதீஸுக்கு முரணாக இருந்தால் சுவத்திலே தூக்கி அடியுங்கள் என்று தான் நான் சொன்னேன்றுவாங்க. இப்படி நாலு இமாம்களும் இப்படி, இந்த நாலு இமாம்களும் இப்படி சொல்லிடுவாங்க. கடைசியில யார் அகப்படுறது? இவங்க, அவங்களை பின்பற்றினவங்க கண்மூடித்தனமா அவங்க முன்வர மாட்டாங்க. அதே போல அல்லாஹ் தஆலா வந்துட்டு அவங்களை யாரையும் நீங்க அவுலியா, உங்களை பொறுப்பாளி பாதுகாப்பவராக நீங்க எடுத்து அவங்களை பின்பற்றாதீங்க, குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுங்க. ஏன்னா குர்ஆன் ஹதீஸ்ல இல்லாதவைகள் எல்லாம் பித்அத், புதுசு. குல்லு முஹதஸத்தின் பித்ஆ, புதிதாக உண்டாக்கப்படுகின்ற ஒவ்வொன்றும் பித்அத். ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேட்டில் இருப்பவன் நரகம் செல்வான். அப்ப குர்ஆன் ஹதீஸ் இல்லாத பித்அத் ஆயிரும். அப்படி இல்லாம அவங்க செஞ்சது மட்டும் மார்க்கண்டு வந்தா அப்ப தாபியங்கள் அவங்க யாரு? அவங்க நல்ல காலத்தில் உள்ளவங்க. தபா தாபியங்கள் சொன்னாங்க, கைருல் குரூனி கருணி, சிறந்த காலம் என்னுடைய காலம். தும்மல்லதீன எழுவனோம் பிறகு இரண்டாவது நூற்றாண்டு, தும்மல்லதீன எழுவனோம் பிறகு மூன்றாவது நூற்றாண்டு தான். அவ சஹாபாக்கள் தாபியங்கள் தபா தாபியங்கள் செஞ்சது எல்லாம் மார்க்கமா போயிடும், எல்லாம் கடைசியில பித்அத்து நிறைஞ்சு போயிடும். அப்ப எடுத்தா என்னன்னு கேட்கிறாங்க, எடுத்தா ஒண்ணும் இல்லை, எடுத்து செய்யலாம், அல்லாஹ் பாதுகாப்புன்னு கடைசியில நரகத்துக்கு போயிடும். எங்கேயாவது குர்ஆன் ஹதீஸ்ல தெளிவாக குர்ஆன் ஹதீஸ் அல்லாததையும் மார்க்கமா எடுக்கலாம் இருந்தா நாம் பின்பற்றலாம். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களோட இது இஜ்மா சஹாபாலாம் எடுக்கிறாங்களே, அவங்களுக்கு இந்த ஆதாரம். அமீர் பதவியை எடுத்துட்டான். எடுத்த உடனே ஒரு உரை எல்லாருக்கும் முன்னுக்கு சொன்னாங்க, நான் உங்களுக்கு இன்னி உள்ளீட்டு அழைக்கும், உங்களுக்கு நான் அமீராக நியமிக்கப்பட்டு விட்டேன்.
வலஸ்து பிஹைரிக்கும், உங்களை விட நான் சிறந்தவன் என்று சொல்ல வரவில்லை. அத்தீஊனி மா அத்தஅத்துல்லாஹ வ ரசூலா, அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்படும் காலமெல்லாம் எனக்கு கட்டுப்படுங்க அப்படிதான் சொன்னாங்க உமர் கத்தாப். ஏன்னா இஜ்மா சஹாபா, அவங்க இஜ்மா சஹாபா எடுக்கிறாங்க தானே, அப்ப இதை பின்பற்றணும். உமர் கத்தாப் ஒரு ஆள் வந்தார் சந்திக்கணும், அவ உள்ளுக்கு கூட்டிட்டு போயாரு. போன போக்குல சொன்னாரு, நீளமா நடங்க யா அமீருல் முஃமினீன்ட்டார். இப்ப அவங்கள மனுஷ கோவம் வந்து கொஞ்சம் பாஞ்சிட்டான் அடிக்கிறதுக்கு மாதிரி. பக்கத்தில் நின்ற ஒரு ஆள் சொன்னாரு, அமீருல் முஃமினீன், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மடையர்கள் கதைத்தால் புறக்கணித்து விடுங்கள் என்று, இது ஒரு மடையா விட்டுருங்க அப்படி அப்படி நின்றுட்டான். அந்த இஜ்மா வரு கான வக்காஃபன் இந்த கிதாபில்லா, அல்லாஹ்வுடைய வேதத்துக்கு முன்னால் ஆடாமல் அசையாமல் நின்று விடுவார்கள். இஜ்மா சபை எடுத்து வாங்கல எல்லாரும் ஒத்து இருந்த படிக்கு எல்லாரும் அப்படி போவோங்க, குர்ஆன் ஹதீஸோட நிற்போங்க. ஆதாரம் இருக்கு இஜ்மா சஹாபால உங்களுக்கு. அதனால நாம வஹியோடு நின்று கொள்ள வேண்டியதான், அது மட்டும்தான் மாறும். நீங்க சொல்லப்பட்டது அதுதான். ஆனா திருப்பி திருப்பி கேளுங்க. ஒரு ஆயத்து கொண்டு வந்தா அல்லாஹ் தஆலா சொல்றான், நபியே வஹியை பிடித்துக் கொள்ளுங்கள்.